விஜய் வீட்டுக்கு வராரு. வந்தோடனே பார்க்குறாரு, சுற்றி எங்கே காவேரியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. காவேரி எங்கே இருக்க நீ? நான் வந்தோடனே உன்னை தேடுவேன்னு உனக்கு தெரியாதா? எதுக்காக நீ வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆமாம், நைட்டு நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. நானா எங்கேயோ போனேன், நீ என்ன தேடவா போகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே யோசிக்கிறாரு, ஓ நமக்கு காவேரிக்கு நம்ம மேலே நிறைய பாசம் இருக்க மாதிரி தான் இருக்குது, நம்ம காணோன்னே ரொம்ப தேடி இருக்க மாதிரி இருக்கே, பரவாயில்ல சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறாங்க. அந்த காவேரி வராங்க. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, எதுக்காக நீ எங்கே போன, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், நீங்கள் போனால் மட்டும் என்ன சொல்லவா பண்ணுறீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க, அதனால தான் நானும் சொல்லாமல் போனேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி உனக்கு ஒன்று தெரியுமா, நமக்கு நாளையோட கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. அதோட போயிடணுமா, இனிமேல் விஜயோட வாழ முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. என்ன காவேரி, என்ன ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி நாளைக்கு நம்ம கிளம்ப போகிறோம், எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சிரு சரியா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. அங்கேருந்து விஜய் அப்படியே போகிறாரு. இங்கே பாருடி, உன்னோட நான் சேர்ந்து எப்போவுமே வாழ்வேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒன்றா தான் இருப்போம், இனிமே தான் நமக்கு வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு போகிறாரு. அங்கேருந்து ஆஃபீஸ் போகிறாரு. போயிட்டு எல்லா ஏற்பாடும் பக்காவாக பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாமே லாயர் எல்லாமே வந்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ எல்லா ஏற்பாடும் சூப்பராக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஃபோனில். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருக்கார். வீட்டில் இருக்காங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெண்ணிலா சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே ஒரு ஜன்னல் ஓரமாக வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே நின்றுட்டு அங்கேருந்து அப்படியே காவேரியோட அம்மா வீட்டை அப்படியே எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ நர்ஸு பார்க்குறாங்க, என்ன எதுக்காக இங்கே நிற்கிறீங்க, வந்து உட்காருங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்குள்ளே காவேரியும் வராங்க. ஆமாம் எதுக்காக ஜன்னலையே பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு வாங்க வாங்க வெண்ணிலா வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அப்படியே வந்து பெட்டில் உட்கார வைக்கிறாங்க. ஏன் அங்கே போய் நிற்கிறாங்க அப்படின்னு காவேரி அந்த நர்ஸுக்கிட்ட கேட்குறாங்க. தெரியல, கொஞ்ச நேரத்தில் அவங்க அங்கே போய் நின்றுட்டு அங்கேருந்து அந்த வீட்டையே பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க நர்ஸு சொல்கிறாங்க. நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எடுக்கிறாங்க. நெத்தியில் வச்சு விட்டுட்டா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே முறைக்கிறாங்க வெண்ணிலா, கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க. வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல நான் வச்சு விடுறேன், ஒன்றும் இல்லை, இது வெறும் விபூதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு விடுறாங்க. ஊதியெல்லாம் விடுறாங்க. அப்போ கரெக்டாக விஜய் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏய் நீ சூப்பர் டி, நீ நீ முன்ன மாதிரி யாருக்குமே பொண்டாட்டி கிடைக்க மாட்டாங்க, நீ தாண்டி என்னோட உலகமே, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நீ சூப்பரானவ, ஆனால் என் மேலே கோவம் இருக்கா மாதிரி நடிக்கிற, ஆனால் மனசுக்குள்ளே அவ்வளோ பாசத்தை வச்சுருக்க, எனக்கு நல்லாவே புரியுதுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப பயங்கரமாக சந்தோஷத்தோடு அப்படியே உள்ளே போகிறாரு.
காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நாளையோடு நம்ம கல்யாண நாள் முடிஞ்சு வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. யமுனா ரூமில் அப்படியே உட்காந்து படிச்சுட்டே இருக்காங்க. படிக்கும் போது ஒரு டைரி கிடைக்குது. எடுத்து பார்க்குறாங்க. என்னது இது, ஏதோ எழுதியிருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரி அப்படியே திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. பார்த்தா காவேரி வரப்போகும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டு போட்டிருக்காரு. அதை அப்படியே எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவப்படுறாங்க. எதுக்காக இவர் இப்படி எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நிவின் வந்துட்டாரு. வந்துட்டு எதுக்காக இந்த டைரி திறந்திருக்கு, நீ எடுத்தியா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் நான் எடுத்தேன். இதில் என்ன எழுதி வச்சிருக்கீங்க? காவேரி வரப்போரும் வரப்போகும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டெல்லாம் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. என்ன காரணம், எதுக்காக இப்படி எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே கோவப்படுறாங்க. இங்கே பாரு, இதெல்லாம் பழசு, எப்பயோ எழுதி வச்சது, புரியுதா அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை இல்லை, இதை ஏதோ தப்பாக இருக்க மாதிரி இருக்குது. அது எப்படி கரெக்டாக டேட்டு போட்டு நீங்கள் எவ்வளோ கன்ஃபார்மாக எழுதி வச்சிருக்கீங்கன்னா ஏதோ இருக்குது, சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யமுனா கோவப்படுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படி நிவினுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. இங்கே பாரு, தேவையில்லாதெல்லாம் என்ன டென்ஷன் பண்ணியிருக்காத, புரியுதா, உங்ககிட்ட எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. யமுனா அங்கேருந்து போகிறாங்க. ஜாக்கெட் எல்லாமே அழகாக தைச்சிட்டு காட்டுறாங்க. அக்கா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட காட்டுறாங்க. ஆ எல்லாம் சூப்பராக தைச்சிருக்கம்மா, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே அப்படியே எல்லாருமே இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, உனக்கு ஒன்று தெரியுமா, காவேரிக்கு கல்யாண நாள், அதனால் உங்கள் அம்மா புடவெல்லாம் எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியாம்மா? ஆமாண்டி, இது தெரியாமல் சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே சொல்லிட்டாங்க. சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து காட்டுறாங்க. அழகாக இருக்குமா புடவை, சூப்பராக இருக்குமா, பரவாயில்ல புடவெல்லாம் எடுத்து கொடுத்துருக்க, சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. சரி உங்களுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் அது ஒரு பேரனோ பேத்தியோ பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே வெக்கப்படுறாரு குமரன். என்ன குமரா வெக்கப்படுற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, எப்படியாவது வந்து இதை காவேரிக்கு இந்த புடவையை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு காவேரி எங்கேயாவது வெளியே போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரி போனால் போகட்டும், சந்தோஷமாக போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நான் புடவையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. சரி சரி எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. காவேரியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் காவேரி மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு